நிறைய நிறைய சரி, எனவே நற்றவத்தோர் தாங்கான நாதாந்தத்து உற்றுருவாய் நின்று ஆடல் பெற்றிட, ஆடல் பெற்றிட விண்ணார் பொழில் வெண்ணை மெய்கண்ட நாதனே தன்னார் அருளாலே சாற்று.
சார்.
தன்னார் அருளாகிய அந்த உன்னுடைய குளிர்ச்சியாகிய அந்த கருணையினாலே எனக்கு காட்டுவாயாக, காட்டுவாய். ஏன்னா திருக்கூத்தை காணணும்னா ரெண்டு தகுதி இருக்கிறது. ஒன்று தவம் வேண்டும், ஒன்று தவம் வேண்டும், இன்னொன்று குருநாதன் காட்டணும். நம்மால திருக்கூத்தை நேரடியா தரிசிக்க முடியாது. திருக்கூத்தை தரிசிக்கணும்னா எதன் வழியாக காணணும்? குருநாதன் வழியாகத்தான் காணணும். ஏன்னா குருநாதனை சொல்லுகிற போது நமக்கு சிவஞான போதத்துல சிவஞான சித்தியார் சொல்வார், மண்ணும் அருள் குருவாகி வந்து, மண்ணும் அருளே குருவாகி வந்து. மண்ணும் அருள், அருள் தாங்க குரு.
அருள்
குருநாதர் யாருன்னா அருள் அல்ல, அருள் வேறல்ல, குருநாதன் வேறல்ல. அருள் தான் என்னது? குருநாதன். அப்ப அருள் காட்டத்தான் சிவத்தை காண முடியும். சூரியனை பார்க்கணும்னா எது காட்டும்?
வெளிச்சம், சூரிய ஒளி,
சூரிய ஒளி தான் காட்டும். சூரிய ஒளியை துணை கொண்டுதான் சூரியனை பார்க்க முடியும்.
சூரியன்
சூரிய ஒளி இல்லாம சூரியனை பார்க்கவே முடியாது. சூரியன் என்பது சிவம், சூரியனது ஒளி என்பது அருள்.
அருள்,
அப்போ அருள் துணை கொண்டுதான் உயிர் என்ன செய்யும்? சிவத்தை காணுமே அன்றி வேறு எந்த வகையாலும் காண முடியாது. அருளும் குருநாதனும் வேற. ஏங்க சிவமும் குருநாதனும் வேற இல்லை. நீங்க இப்ப அருளும் குருநாதனும் வேற, அருளும் சிவமும் ஒண்ணுதான். குணகுணின்னு பேரு.
சூரியன், சூரியன், சூரிய ஒளி,
குணகுணின்னா என்னதுங்க? மலரும் மலரின் நாற்றமும் போல. ஒரு பொருள் பொருளினுடைய குணம். ஒரு பொருள் இருந்தா அதுக்கு என்ன இருக்கும்?
குணம்,
ஒரு குணம் இருக்குங்களா? மலர் இருந்தா அதுக்கு என்ன இருக்கும்?
வாசம்,
வாசம் இருக்கா இல்லையா? அப்ப வாசம் இருந்தா என்ன அர்த்தம்?
மலர்,
பூ இருக்குன்னு அர்த்தம். பூ இருந்தா கண்டிப்பா என்ன இருக்கும்? வாசம் இருக்கும். அப்ப இந்த ரெண்டு என்னது பிரிக்க முடியாது. ரெண்டையும். பூ என்பது குனி, குனிப்பொருள். குனிப்பொருள் என்பது என்னங்க? பொருளுக்கு குனின்னு பேர். அதனுடைய குணத்துக்கு என்னதுங்க? அது வந்து வெளிப்படக்கூடிய தன்மை. அந்த பொருளினுடைய தன்மைக்கு தான் குணம்னு பேர். ரெண்டு பிரிக்க முடியாது. அப்போ சிவம் என்பது அது என்னதுங்க? குனிப்பொருள். அதனுடைய அருள் என்பதுதான் என்னது? அதனுடைய தன்மை, பண்பு. பண்பு பண்பி என்று இலக்கணத்தில் சொல்லுவாங்க. பண்பை உடையது பண்பி என்று சொல்லுவாங்க. எனவே அந்த அருளின் வழியாகத்தான், அருளின் வழியாகத்தான் சிவத்தை காண முடியும். அப்ப சிவத்தை காணணும்னா முதல்ல என்ன வேணும்?
அருள்,
தவம் வேணும். முதல்ல தவம் வேணும். தவத்தையுடையோருக்கு இறைவனே.
என்ன செய்வான்? குருநாதனா வருவான். குருநாதனா வருவான். குருநாதனாக வந்து அவன் என்ன செய்வானா? சிவத்தை நமக்கு காட்டுவான். எந்த வகையில காட்டுவானா? ஐந்தெழுத்தின் வகையிலே இறைவன் குருநாதனாக என்ன செய்வான்? இந்த சிவத்தினுடைய இயல்புகளை எல்லாம் விளக்குவான். இப்ப முதல்ல பெற வேண்டியது அஞ்செழுத்தை பெறணும். அஞ்செழுத்தை இதுதான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? தீக்கை, உபதேசம் போன்றவற்றையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அது நமக்கு இதுல நாதன் நடம் ஏது, அப்புறம் அடுத்த கேள்வி என்னது? அஞ்செழுத்து ஏதுங்கிறது. நடனத்தை சொல்லி அஞ்செழுத்தை சொல்றார். அப்போ அது பின்னாடி அந்த அஞ்செழுத்தின் தன்மைகள்லாம் நமக்கு பின்னாடி வரக்கூடிய பகுதியில பார்க்கலாம். இங்கே அந்த குருநாதனாக இறைவன் எழுந்தருளி இறைவனது திருக்கூத்தை விளக்குகிறான் என்பதை இந்த பாடலை வச்சு காட்டுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கூத்தினுடைய இயல்பு. ஐயா ரெடி ஆயிடுச்சா? இது ஆரம்பிச்ச இடையில நிறுத்த.